நான் போறேன், நான் எங்கேயாவது போறேன்.
சரி போ, எங்கேயும் வேணாம். ரொம்ப
ஐயோ சீ!
அருளே நீ
அண்ணா ப்ளீஸ் அண்ணா, என்ன உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சு விட்டுருங்க அண்ணா. அண்ணா. ஹாய் எல்ஐ ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களோட எல்ஐ கப்பிள்ஸ் Laksharul. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு தரமான prank தான் நம்ம பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா memory loss prank வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து யோசிச்சு வச்சிருக்கேன். இப்போ தான் அம்மா வீட்டிலேருந்து வந்தோம். ஸோ வந்து அங்கேருந்து வரும்போதே தலைவலிக்கு தலை ஒரு மாதிரி சுற்றுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போறேன்னா, memory loss ஆயிடுச்சு, நீ யாரு, நான் எங்கே இருக்கேன், அந்த மாதிரி கேட்டு ஒரு மாதிரி ஃபன்னாகவே கொண்டு போயிடுவோம் நம்ம. ஓகே, நான் வந்து வேறு ஃபோனில் தான் வீடியோ எடுப்பேன். அந்த ஃபோனில் இருந்து தான் உங்களுக்கு வரும். கிளாரிட்டி எப்படி இருக்குன்னு தெரில, எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபேனை வந்து ஆஃப் பண்ணிடுவேன், ஏசி போடுவேன். இப்போ தான் சவுண்ட் உங்களுக்கு கிளியராக கேட்கும். ஸோ என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். சத்தி தெரியும் நினைக்கிறேன். நான் வெளியே எனக்கு தண்ணி எடுத்துட்டு வர போயிருக்கிறான். ஆக்டிங் போட ஆரம்பிக்கிறேன். வெயிட் பண்ணுங்க. லட்சுமா, டேய் இவ்வளோ நேரமா தண்ணி எடுத்துட்டு வர.
என்ன? ஏ அவன் வெளில போயிட்டான். இப்பதான் அவன் செல்ல போட்டு இரு வரேன்.
ஓ, தண்ணி எடுத்துட்டு வர குட்டிமா ப்ளீஸ்டா.
இவன் பாரு செல்ல போட்டு வச்சுட்டு வந்துருக்கு.
சரி சரி ஓகே. அப்பா முடியலையே. லட்சு, லட்சுமா, ஐயோ லட்சு,
இந்தா
அம்மா ம்
ஐயோ அவன் இந்தா. நீ என்னடி தண்ணி குடி.
குட்டி என்னால என் தலை சுத்துதுமா, முடியலடா என்னால.
அவனை வேற படுக்கணும், நீ வேற படுக்காத. சரி தண்ணி குடி. டேய் தலை சுத்தா தண்ணியை குடி.
வா வா.
குடி, எச்சி பண்ணாத, ஒழுங்கா குடி. ஆ சரியாயிச்சா?
ஐயோ முடியல குட்டி என்னால.
எதுக்கு முடியல திடீர்னு?
தெரியல, திடீர்னு தலை சுத்துது. அந்த பஸ்ஸுக்கார ஆறு நடிச்சானா அதுல இருந்து ஒரு மாதிரி தலை வலி, அப்படியே தலை சுத்துதுடா.
ஆ தண்ணி இந்த தண்ணியை குடி.
இந்த தண்ணி அவன் பாட்டு தூங்கி படுத்துட்டு இருக்கான்.
அவ வேற படுத்துறான், நீ வேற படுத்துற, ரெண்டு பேரும் கூடி நான் மாட்டி. குடி, இந்த தண்ணியை குடி. இதுதான் நான் போய் அவனை கூப்பிட்டு வரேன்னு சொன்னேன், கேட்டியா?
ஐயோ அம்மா.
வராதெல்லாம் கேட்கவும் மாட்டேங்கிற, வீட்டுல இருக்க. ஏ அருளு எந்திரித்தா. ஐயோ இவ பாருங்க, இங்க வர கிழிஞ்சிருக்கு. இந்தா தண்ணியே குடி. அவ படு தூங்கு போ, தள்ளு. ஏ தண்ணியே குடித்தா பண்ணிய உடனே தூக்க முடியல. இந்த அருளு, ஏய் எந்திரி அருளு, திரைய போட்டு என்னை அருளு எந்திரி, இந்த தண்ணியை குடி. போடி நீ இன்னும் போனி தண்ணி கிடக்கு, குடிச்சா குடி, இல்லாட்டி போ.
அருளு தண்ணியை குடி, அவன் வேற வெளில போறான். அருளு அருளு என்ன சரக்கு போட்டிருக்கியா? டேய் பைத்தியம், இந்தா எந்திரி.
யார் நீங்க?
ஏன் லூசு மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காத, புடி.
எங்க இருக்கேன்? போங்க. யாரு நீங்க?
யாரா இந்தா
யாரு நீங்க? நான் எங்க இருக்கேன்?
ஆம்பளை ஆளு நீனா வீட்டுல இருக்க? ஏ
போங்க, கடத்திட்டு வந்துட்டோம்.
ஏன்
இது யாரு வீடு?
யாரு வீட்டுல தலைவலியில எடுக்கிற?
ஐயோ எனக்கு தெரியல.
புடி வயிற்றுல அடிக்காது.
போங்க, எனக்கு பயமா இருக்கு. நீங்க யாரு?
தர்ஷா அம்மா பாரு, அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கா பாரு.
நான் எங்க இருக்கேன்?
ஏ வீட்டுல இருக்க தள்ள.
எனக்கு பயமா இருக்கு. நீங்க யாரு?
இந்தா.
வேணாம், தயவு செஞ்சு எங்க வீட்டுல விட்டுருங்க ப்ளீஸ்.
ஏய் சரி வா, உங்க அப்பா வீட்டுல விடு வா.
இப்போ தொடாதீங்க.
தொடாதீங்களா?
நீங்க யாரு?
ஏ டென்ஷனா போய்
தொடாதீங்க. நீங்க யாருங்க?
இங்க பாரு, விளாண்டுக்குன்னா கடுப்புற தண்ணியை குடிந்தா தண்ணி
நீ யாருன்னு எனக்கு தெரியல. வேணாம், எனக்கு எதுவும் வேணாம். உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் சொல்லுங்க, எங்க அப்பா கொடுத்துருவாங்க.
வேணா போய் கடை சாவு.
எங்க அப்பா பெரிய பிசினஸ் மேன் தான்.
யாரு உங்க அப்பாவா? யாரு உங்க அப்பா பேர் சொல்லுங்க.
ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரன். யாரு ரவிச்சந்திரன்?
நீங்க எதுக்கு என்னைய பத்திருக்கீங்க? பயமா இருக்கு.
பயம் இருக்கா? ஏய் வா, மாலை போட்டிருக்கேன் அடிக்க. இந்த தண்ணியை குடி. ஏ அவன் வெளில
என்னைய மாதிரியே போட்டோகிராஃப் பண்ணி நீங்க ஏன் இப்படி பண்றீங்க?
போட்டாங்களா பண்ணி. ஏய் பைத்தியம், இரு நான் போய் கூட்டிட்டு வரேன். அவன் வெளில வெளில போயிடுவான்.
ஐயோ, என்னை எப்படி கடத்திட்டு வந்துட்டீங்களே.
ஏய் பைத்தியம், தண்ணி இந்த குடி. தண்ணி கேட்டியா இல்லையா? தண்ணி கேட்கலையா? ஏ நீ தானே தண்ணி கேட்டப்ப.
ஐயோ, நான் எங்க இருக்கேன் ஃபர்ஸ்ட்? நான் யாரு?
வீட்டுல தான் இருக்க இல்லையா?
இல்ல
அப்ப இது என்னது? கட்டில மெத்த இருக்கு, வீடு இருக்கு, நான் இருக்கேன்.
இல்ல எனக்கு
சரி அப்பா நான் தான் தெரியல உனக்கு, நான் மனுஷனாவே தெரிய மாட்டேன். அப்ப அது யாரு?
ஐயோ, அந்த பையனவே கடத்திட்டு வந்துட்டியா? அந்த பையன் யாரு?
அந்த பையனை கடத்தி வந்து யாரா அடித்தது தெரிச்சு பிறந்துருச்சு. ஐயா
போங்க, பக்கத்துல பக்கத்துல வந்து பேசாதீங்க. நீங்க யாரு?
ஏ கிறுக்கு மாதிரி பேசு.
எனக்கு கல்யாணம் கூட ஆகல, என்ன இப்படி கடத்திட்டு வராதீங்க.
கல்யாணம் கல்யாணம் அவன் பொட்டு மேல வச்சிருக்க.
கொடுங்க, என் பாய் ஃப்ரெண்ட் நான் ஃபோன் பண்ணணும், அவன் உடனே என்ன கூட்டிட்டு போயிருவான். சிம் இல்ல. ஐயோ, என்ன நடக்கு?
வெறி ஏத்துறாருலே, வெறி ஏத்துறாருலே. நீ பாய் ஃப்ரெண்டு இந்த ஃப்ரெண்ட் எல்லாம் பேசுனா டென்ஷன் ஆயிடுவேனா?
நீங்க யாரு?
சரியா?
என் பாய் ஃப்ரெண்ட் ஃபோன் பண்ண போறேன். எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு இல்ல.
ஏய் என்னடி பண்றா?
எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு இல்ல. நீங்க யாருன்னு சொல்லுங்க, என்னோட சிச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க. எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு இல்ல.
ஒண்ணு இல்ல, படு தூங்கு. நீ பெரிய நடிப்புக்காரி, படு தூங்கு போ.
எதுவுமே ஞாபகம். நான் போறேன், ப்ளீஸ்.
எங்க போற?
நான் போறேன், நான் எங்கேயாவது போறேன்.
சரி போ, எங்கேயும் வேணாம், எங்கேயாவது போ.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ். நான் யாருன்னு எனக்கு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. எனக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல.
நீங்க பொம்பளை ஆளு, நீங்க பொம்பளை பிள்ளை.
ஐயோ, சீ!
அருளே நீ ரொம்ப பண்ற அருளே,
சீ, போங்க, தள்ளி போங்க.
கடுப்பாரு.
கடத்திட்டு வந்துட்டு இப்படி தப்பா நடந்துக்காதீங்க. போங்க, தள்ளி போங்க.
லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க, போய் தொலைங்க. கடுப்பாரு. என்ன உனக்கு பிரச்சனை?
நீங்க யார் ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
ஏன் யார் யாரா என்னடி யார் யார் புதுசா கேட்டுக்கிட்டு இருக்கா?
ஐயோ, என் பக்கத்துல வராதீங்க, பயமா இருக்கு. ஐயோ, வராதீங்க.
ஏன் இப்படி நடிக்கிற பச்சை அப்பா? நீ அருளே டென்ஷன் ஆயிரு, சத்தியமா டென்ஷன் ஆயிரு.
ஏய், யாருனாலும் சொல்லுங்க.
விளையாண்டுட்டு இருக்க.
எனக்கு நீங்க யாருன்னு தெரியல.
போய் படு போ, படு.
ஏய் கீழே
ஏன் இப்படி பேசுறீங்க?
அருளை சத்தியமா கடுப்பாயிரு வர்ற விளையாடாத விளையாடாத.
அருளா? என் பேர் அருள் கிடையாது.
அப்ப உங்க பேர் என்ன அப்ப சொல்லுங்க?
ஃபர்ஸ்ட் எனக்கு என் பேரே மறந்துருச்சு.
முனியம்மாவா? இல்ல இல்ல முனியம்மாவா?
என்னோட பேரே மறந்துருச்சு.
பேரே மறந்துருச்சா?
ஐயோ, அந்த மாதிரி டாப்லாம் நான் போடவே மாட்டேன்.
சரி, நீ கல்யாணம் பண்ணல இந்த மாதிரி டாப்பு தாண்டி போடுற.
இவ்வளோ லோக்கல், இவ்வளோ லோக்கல் பிராண்ட், ஷிட், இவ்வளோ லோக்கல் பிராண்ட் ட்ரெஸ் நான் போடவே மாட்டேன்.
இல்ல இல்ல புரியல புரியல. என்னது? அப்புறம் என்ன பண்ணீங்க? எங்களுக்கு கிழிஞ்சிருக்கீங்க, அதை போடுவீங்களோ சொல்லுங்க. அருளே
ப்ளீஸ் நோ, பக்கத்துல வராதீங்க. நீங்க யாரு?
பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்க. ஏய்
ஐயோ ஐயோ,
தண்ணியை தள்ளி விடு, தண்ணி எடுத்து குடி, சரியா இருந்தா இந்தா.
நான் குடிக்க மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன். நீங்க எது கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம்.
எடி பச்சை தண்ணி மூஞ்ச ஊத்திர சலுப்புன்னு.
ஆசிடா வேண்டாம். எனக்கு தெரியும் நீ என்ன ஒன் சைடா லவ் பண்ண பையன். இப்போ நான் பெரிய நிலைமைக்கு வந்துட்டேன்னு எனக்கு கடத்திட்டே பேசுறேன். ஆசிடும் தான் பார்த்தேன்.
ஏய் உனக்கு மனசாட்சியா இருக்கா இல்லையா? நான் ஒரு சைடா லவ் பண்ணனா? என் லவ் ட்ரூடி.
ஆமா,
ரெண்டு வருஷமா லவ் பண்ணி நாலு வருஷமா உனக்கு என் கூட இருக்க. நீ என்ன புதுசா
என்ன பக்கத்துல வராத.
என்ன பிரச்சனை தர்சா? இவன் ஒருத்தன் வெளியே வெளியே போயிடுறான். தர்சா தர்சா இங்க பாரு. என்னடா கதை திறக்கிற லூசு பையல. இதுல உட்காரா, இதுல உட்காரு போடா. நீ வெளியே உட்காரா. அப்பா ஏய் என்ன விளையாண்டுட்டு இருக்க லூசு?
என்ன ப்ளீஸ் எங்க அப்பா வீட்டுல விட்டுருங்க.
சரி வா கிளம்பு.
நான் எங்க இருக்கேன் சொல்லாத, சொல்லாத.
சொல்லாதயா. சரி வா போ, வாங்க வா போ.
நான் யாருன்னே எனக்கு தெரியலையே. எனக்கு எல்லாமே வச்சு.
இங்க பாரு, அதுல ஓவரா பண்ற, ஓவரா பண்ற, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஐயோ, நான் யாருன்னே எனக்கு தெரியலையே.
சரி வா, நீ யாருன்னு தெரியாது, உங்க அப்பா வீட்டுல விட நீ உங்க அப்பாவை கண்டுபிடிச்சிரு. வா வா எந்திரி.
யாருன்னே. ஷிட், தொடாத மேன்.
தொடாத வேணாம். ஏய் நம்ம புருஷன்டி.
புருஷனா?
ஆமா அப்புறம் யாரு?
நீ எனக்கு புருஷன்.
அப்ப அது யாரு பாரு.
நீ மாடிஃபை பண்ணி பக்காவா பிளான் பண்ணி என்ன கடத்திருக்க.
அப்ப இது என்னது? இது இந்த போட்டோ என்னது?
மாடிஃபை பண்ணிருக்கீங்க.
இந்த போட்டோ என்னது?
மாடிஃபை.
இது வீடெல்லாம் இருக்கு, நம்ம போட்டோ தாண்டி இருக்கு.
என்ன ஆதாரம் இருக்கு நான் உன் ஒய்ஃப்ங்கிறதுக்கு?
சரி இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி பச்சை குத்திருக்கேன், இந்த நெஞ்சில பச்சை குத்திருக்கேன்.
நீ யாரு? என் நேமே ஃபர்ஸ்ட் அருள் கிடையாது.
இதுக்கு மேல என்ன அடையாளம் வேணும்?
என்ன நெஞ்சில
இன்னும் அந்த அண்ணா இருக்கா வெளியில. இதுக்கு மேல என்ன அடையாளம் வேணும்?
அந்த குழந்தைய எங்க கடத்திட்டு வந்து மரியாதை அவங்க அப்பா அம்மாட்ட போய் விட்டுரு. இல்ல நான் போலீஸ்ல நான் சொல்லி கொடுத்துருவேன்.
இந்த குழந்தைய சொல்லாத, நான் டென்ஷன் ஆயிடுறேன் சத்தியமா.
கம்ஃபா. அது யாருடா அந்த குழந்தைய போய் எப்படிடா கடத்த உனக்கு மனசு?
ஏய் என் பையன் அவன். உனக்கு வேணா உன் பிள்ளையா இருக்கலாம், நான்
ஓ சீ, ஓ பையனே கடத்திட்டு வந்திருக்க, வெக்கமா இல்ல? உன் வைஃப் எங்க?
ஏமா நான்
உன் வைஃப் எங்க? இது வந்து யார் வீடு? எந்த ஊரு?
இது தென்காசி, my home, Lexar home.
தென்காசிக்கு வந்துட்டேனா?
Okay சென்னையா?
என்னோட ஊர் சென்னை.
எப்ப தொலைஞ்சு போனீங்க சொல்லுங்க?
சென்னை.
எப்ப தொலைஞ்சு போனீங்க? இல்ல நீங்க சொல்லுங்க, நான் உங்களுக்கு தொடரல. நீங்க எப்ப தொலைஞ்சு போனீங்க?
எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு இல்ல ப்ரோ.
அப்பனா உன்னை நம்ம குடும்பம் அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிக்குவோம்.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, என்னை விட்டுருங்க அண்ணா.
சரி அண்ணா, ஏய் ஏய் டென்ஷன் ஆயிரு, அண்ணா சொல்லாத, அண்ணா சொல்லாத, டென்ஷன் ஆயிரு. அருளு விளையாடுறது ஒரு இது இருக்கு, அதுக்கு ஓவரா.
அண்ணா அண்ணா ப்ளீஸ் அண்ணா, என்ன உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சு விட்டுருங்க அண்ணா.
ஏய்
அண்ணா அண்ணா.
அண்ணான்னு சொல்லாத, நீ நல்லாவே இல்ல, அடிச்சிரு வண்டி.
நான் அடிக்கவே இல்லைம்மா. சரி ஓகே, இப்போ நீ யாரோ நான் யாரோ, நான் அண்ணனாவே வச்சுங்க.
அண்ணா
நீங்க சொல்லுங்க தங்கச்சி, நீங்க எப்ப தொலைஞ்சீங்க தங்கச்சி? சொல்லுங்க சொல்லுங்க தங்கச்சி.
எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு இல்ல அண்ணா.
இல்லையே, ஒரு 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 நடந்தா ஒரு விஷயம், அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்தாலும் தெரியும் தங்கச்சின்னு சொல்லுங்க.
ஆக்சுவலி நான் வந்து நான் இது என்ன வருஷம்
ஆக்சுவலி ஓகே, இது இது வந்து ஒரு வருஷம்.
ப்ளீஸ் சொல்லுங்க.
நீங்க எப்ப தொலைஞ்சீங்களோ அந்த வருஷம்.
நான் டூ தௌசண்ட்.
ஆ டூ தௌசண்ட்.
ப்ளீஸ் கிட்ட வராதீங்க, பயமா இருக்கு.
சரி சரி ஓகே, இங்க வாங்க மேடம் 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 பேசுங்க. சரி அங்க இருந்து பேசுங்க, சொல்லுங்க மேடம்.
எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு இல்ல அண்ணா, ப்ளீஸ் அண்ணா.
நீங்க எப்ப தொலைஞ்ச? சரி நான் வீடியோ எடுத்துக்கிறேன் மேடம்.
கண்டிப்பா ப்ளீஸ். என்ன பேசுற?
இல்ல சோசியல் மீடியால போட்டு உங்க அப்பா பார்த்து வந்து கண்டுபிடிச்சிருவாங்களே.
ம்
இருங்க, கேமரா ஆன் ஆக மாட்டேங்குது. எல்லாம் என் நான் ஒன்று கட்டிட்டு வந்திருக்கேன் ஒரு ஒய்ஃப்னு.
ஓகே,
எல்லாம் செல்லுமா கூட அது மாதிரி தான் இருக்கு. அது பேச்சு தான் கேட்க போல, என் பேச்சு தான் கேட்கக்கூடாது. ஆ சொல்லுங்க, நீங்க எப்ப தொலைஞ்சீங்க?
எனக்கு தெரியல,
இல்ல ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும்ல. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க?
எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு இல்ல.
அப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்லை. என் பேர் லட்சுமணன், நான் தென்காசி தான். எனக்கு ஒரு பையன் இருக்கான். நம்ம இன்னில இருந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாவே இருப்போம்.
சீ, உங்களுக்கு வெக்கமா இல்ல? உங்களுக்குன்னு ஒரு வைஃப், அழகான வைஃப் இருக்காங்க, எவ்வளவு அழகா இருக்காங்க அவங்க. அந்த வைஃப்க்கு துரோகம் பண்ணீங்க.
அது அழகு இல்ல, ஐயோ அது அழகு இல்ல, பூரா சுண்ணாம்பு. அது அழகு இல்ல. இங்க பாருங்க, இந்த போட்டெல்லாம் அது வேற வேற மாதிரி இருக்கா. இதுல ஒரு ரெண்டு இன்ச்சு சுண்ணாம்பு போட்டிருக்காங்க. அதுல பாருங்க வேற அழகு இருக்கா, அதுல ஒரு இன்ச்சு சுண்ணாம்பு. இதுல அழகே இருக்காது, ஏன்னா வீட்டுல அரை இன்ச்சு சுண்ணாம்பு, அவ்வளவுதான். வேற எந்த ஒரு டிஃபரெண்டும் கிடையாது. அது அழகே கிடையாதுங்க. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் குடும்பம் நடத்திப்போம், சரிங்களா? ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா?
எதுக்குங்க இப்படி பேசுறீங்க? உங்க வைஃப்க்கு துரோகம் பண்ணாதீங்க.
என் ஒய்ஃப் இல்லைங்க, அதனால பரவாயில்ல, நீங்க என் கூட இருந்துங்க, பிரச்சனை இல்லை. சரிங்களாங்க? சொல்லுங்க, நீங்க எப்ப தொலைஞ்சீங்க சொல்லுங்க மேடம்.
சும்மா விளையாண்டேன், சாரி, விளையாண்டேன் விளையாண்டேன், சும்மா விளையாண்டேன்.
அடி அடி அடிக்க கூடாது. என்ன பண்ணாங்க?
ஃபன், எப்பயும் போல ஃபன்.
நான் அதான் ஃபன் பண்ணேன். என் முன்னாடி எப்பவுமே அழகுதான். அவன் யாரு? இல்ல இல்ல, அதை மட்டும் சொல்லு, அது யாரு?
ஏய், நான் பெத்து பத்து மாசம் வயித்துல சுமந்து பெத்த புள்ள.
இல்ல இதுக்கு முன்னாடி என்னமோ சொன்னேன் நினைக்கிறேன்.
memory loss ஆயிடுச்சு. என்ன பேசுனேனே ஞாபகம் இல்லடா எனக்கு.
மெமரி லாஸ் ஆயிடுச்சு. மெமரி லாஸ் ஆச்சுன்னா அப்படியே போயிருக்க வேண்டியதானே. எதுக்குடி என் கூட இருக்கேன்?
ஐயோ முருகா, மன்னிச்சிருங்க முருகா.
மாலை போட்டிருக்கேன், மாலை போட்டிருக்கேன்.
ஓகே வாமா, ஏன் பிள்ளை பிள்ளை.
என்ன இல்ல என்னடா
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நினைச்சேன் வீடியோ
சார், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைச்சியா?
நினைச்சேன்.
எதிர்பார்த்தியா?
இல்ல இந்த மாதிரிலாம் பண்ண பண்ணதில்ல, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல.
நல்லா இருக்கா? பிராங்க் ஆயிட்டியா? பிராங்க் ஆகல நினைச்சேன்.
பிராங்கால நீ என்னை வம்பளுக்கு, ஏன்னா வரும்போதே வந்து என்னை வம்பளுத்து இருந்தா நான் அப்படியே அவளையும் சேர்த்து ஃபன் பண்ணணும்னு ஃபன் பண்ணியாச்சு.
என் ஃபன் நான் எப்பயுமே இப்படிதான் விளையாண்டுட்டு இருப்பேன். நீங்க யாரு அந்த மாதிரிலாம் சும்மா விளையாடுவே அதே வச்சு.
அடிக்கடி பண்ணுவா, அதனால நான் விளையாட்டுக்கு இருந்தேன். அப்படியே சைடில் நம்ம மனசு தோணுது எல்லாமே சொல்லிக்கிட்டேன் அப்படியே வீடியோலேயே.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இது ஜஸ்ட் செலெக்ஷன்.
அடுத்த வீடியோ சந்திக்கும் போது உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் லெக்சர்.
பாய்.
பாய்.